naam tamilar katchi seeman மீது பிசிஆர் வழக்கு பாயுமா? அவர் கலைஞரை வந்து அவதூறா பேசிய காரணத்தினால இன்னைக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன சொல்லுதுன்னா, அவர் மீது வழக்கு பதியப்பட வேண்டும் சொல்லி காவல்துறைக்கு ஆர்டர் பிறப்பிச்சிருக்குங்க. இதனால பிசிஆர் வழக்கு பதியப்பட்டால் அவர் சாமானியன், அதாவது இன்னைக்கு சாதாரண மனிதன் மீது பிசிஆர் வழக்கு பதிஞ்சா எந்த விதமான ஒரு கேள்வி கேட்காம டக்குன்னு ரிமாண்ட் பண்ணுவாங்க. அதே மாதிரி அவர் மீது பிசிஆர் வழக்கு பதியப்பட்டால் அவர் வந்து ரிமாண்ட் செய்யப்படுவாரா அப்படிங்கிற பல கேள்வி எழுது. அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி கீழே இருக்கிற பெல் பட்டனே ஆன் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த மாதிரி வீடியோக்கள் தொடர்ந்து போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் இருந்தால் ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இன்னைக்கு seeman மீது கைது நடவடிக்கை எந்த அளவு இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருவோம். விக்கிரவாண்டியில் கலைஞரை பற்றி அவதூறாக பாடியவர் அப்படின்னு சொன்னால் அது saattai duraimurugan தான். saattai duraimurugan வந்து அவதூறாக பாடிட்டாரு அப்படின்றதுனால தென்காசியில் வச்சு காவல்துறை அவரை கைது பண்ணுது. கைது பண்ணி திருச்சி கொண்டு போய் அங்கே நீதிபதி முன்னாடி கொண்டு போகும்போது அவர் எந்த விதமான விஷயமும் பார்க்காம டக்குன்னு தள்ளுபடி பண்ணி விடுதலை பண்ணிடுறாரு. அதுக்காக seeman என்ன செய்யறாருன்னா, முடிந்தால் என்னை கைது பண்ணி பார் அப்படின்னு சொல்லி அந்த வரிகளுடைய பாட்டை பாடுறாரு. பாட்டை பாடின உடனே தான் இன்னைக்கு பல பேருடைய கோபம் seeman மீது திரும்பி இருக்கு சொல்லலாம். என்ன கைது பண்ணி பார் சவால் விட்டதுனால இன்னைக்கு அந்த சவாலுக்காகவே எப்படியாச்சும் கைது பண்ணி தீர வேண்டும் அப்படிங்கிற ஒரு கங்கணம் கட்டிக்கிட்டு இன்னைக்கு பல விஷயங்கள் பண்ணிக்கிருக்காங்க. ஏற்கனவே சொல்லிட்டாங்க, இந்த பாடல் எங்களுடைய பாடல் அல்ல, இது அதிமுக எழுதிய பாடல், அதிமுகவுடைய இணையதளத்தில் இருக்கிற பாடல், அதிமுக பிரச்சாரங்கள், அதாவது ஜெயலலிதா அம்மா காலம் இருந்த சமயத்திலேயே வந்து இந்த பாடல் ஒவ்வொரு பிரச்சார மேடையிலும் சரி, அவங்க பொதுக்கூட்ட மேடையிலும் சரி பாடப்பட்ட பாடல். சரி, பாடப்பட்ட பாடல், நாங்கள் அதை பாடிருக்கோம். சரி, அந்த வார்த்தை இன்னைக்கு பல சினிமா படங்கள்லைய பாடல்களையும் அந்த வார்த்தை பயன்படுத்தப்பட்டு இருக்கு. சினிமா படத்தில் இருக்கிற நடிகர்கள், நகைச்சுவை நடிகராக இருக்கட்டும், மற்ற வில்ல நடிகர், பல விஷயங்களில் அந்த வார்த்தை உபயோகப்படுத்தப்பட்டிருக்கு. ஏன் டாக்டர் கலைஞரே வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். கந்த சஷ்டி கவசம் இருக்கு பார்த்தீங்களா, அந்த கந்த சஷ்டி கவசத்திலே அந்த வார்த்தை இருக்கு. அப்ப இவ்வளவு பேர் அந்த வார்த்தையை யூஸ் பண்ணும்போது வெடிக்காத அந்த பிரச்சனை வந்து seeman சொன்னதுனால வெடிச்சிருக்குன்னா அது அவர் விட்ட சவால்னால தான் சொல்லலாம். என்னை கைது பண்ணி பார் அப்படின்னு சொல்லி சவால் விட்டதுனால இங்கே பிரஸ்டீஜ் ப்ராப்ளம் மாதிரி வந்துருச்சு. என்னை கைது பண்ண முடியல பார்த்தியான்னு சொல்லி நாளைக்கு seeman சொல்லிடுவாருக்காக ஏதோ ஒரு வழியில் கைது பண்ண வேண்டும் அப்படிங்கிறனால தான் இன்னைக்கு மும்முரமாக இருக்காங்க. இதனால என்ன ஆகுதுனாக்க, பட்டபிராமையை சேர்ந்த அகேஷ் அப்படிங்கிறவர் வந்து ஒரு வழக்கு தொடுறாரு. போய் நேராக போய் காவல் ஆய்வாளர்கிட்ட போய் இப்படி seeman வந்து தவறுதலாக பேசியிருக்காரு, அதாவது ஒரு ஜாதியை குறிப்பிட்டு பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி வழக்கு பதியணும் அப்படிங்கிறாரு. அந்த வழக்கு வந்து என்னன்னாக்க அந்த அளவு ஒரு ஸ்பீடு இல்லாமல் இருக்கு. இதனால என்ன பண்றாருன்னா அவர் நேராக போய் எஸ்சி எஸ்டி ஆணையத்தில் போய் புகார் கொடுத்து அங்கே ஒரு வழக்கு பதிகிறாரு. அங்கே எஸ்சி எஸ்டி ஆணையம் என்ன பண்ணுதுன்னா உடனே இந்த வழக்கை எடுத்துக்கிட்டு seeman மீது தீண்டாமை வன்கொடுமை சட்டம் இருக்கு பார்த்தீங்களா, அதன்படி அவர் வந்து வழக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும், வழக்கு பதியுங்க அப்படின்னு சொல்லி காவல் ஆய்வாளருக்கு வந்து அவங்க வந்து தகவல் தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வார 2ஆம் தேதிக்குள்ள அதுக்கான அறிக்கையும் சமர்ப்பிக்க வேண்டும் சொல்லி காவல் ஆய்வாளருக்கு ஒரு உத்தரவு போட்டிருக்கு எஸ்சி எஸ்டி ஆணையம். இதனால தான் இன்னைக்கு அடுத்து காவல்துறை என்ன செய்ய போகுது, காவல்துறை வந்து எஸ்சி எஸ்டி ஆணையம் எங்களுக்கு சொல்லிருச்சு, எங்களுக்கு வந்து ஆணை பிறப்பிச்சிருக்காங்க, அதனால வந்து நீங்கள் வந்து ஒரு ஜாதியை குறிப்பிட்டு பேசிட்டீங்க, அந்த வார்த்தையை உபயோகப்படுத்திருக்கீங்க, அதனால நாங்கள் வந்து உங்கள் மேல் பிசிஆர் வழக்கு. ஏன்னா இன்னைக்கு தமிழகத்தில் மற்ற ஜாதிக்காரங்க வந்து அவங்க ஜாதி பேரை சொல்லிட்டாலே பிசிஆர் வழக்கு தான் பதியப்படும். பிசிஆர் வழக்கு பதியப்பட்டால் வேற எந்த விஷயமும் கிடையாது, அவங்கள நேரம் வந்து கைது பண்ணி ரிமாண்ட் செய்யப்படுவார்கள். அதே மாதிரி தான் இன்னைக்கு seeman மீது பிசிஆர் வழக்கு பதியப்பட்டால் அவற்றை வந்து எந்த விதமான கேள்வி கேட்காம அப்படியே ரிமாண்ட் பண்ணி ஆகணும். அப்படி ஒரு வழக்கை நேரடியாக காவல்துறை எடுத்துக்கொள்ளாமல், காவல்துறை எடுத்துக்கொண்டால் ஆளுங்கட்சியுடைய ஒரு திட்டம் அப்படின்னு சொல்லிடுவாங்கன்றதுக்காக இன்னைக்கு எஸ்சி எஸ்டி பிரிவு மூலம் வந்து அந்த வழக்கை கொண்டு போறாங்க. அப்ப காவல்துறையோ அரசோ என்ன சொல்லணும்னா, இது நாங்கள் தொடுத்த வழக்கு அல்ல, நாங்கள் கொண்டு வந்த பிரச்சனை அல்ல, இது எஸ்சி எஸ்டி ஆணையம் இருக்கு பார்த்தீங்களா, அவங்க தெரிவித்த கருத்துப்படி தான் நாங்கள் சீமானை கைது பண்றோம் அப்படிங்கிற ஒரு முறையில கொண்டு போறதுக்கு தான் இந்த விஷயம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதை பார்த்த உடனே திருமாவளவனோட சொல்லியிருந்தார், ரொம்ப நாகரீகமாக பேசுங்க. யார் seeman சொல்லியிருந்தார், நாகரீகமாக பேசுங்க, என்ன நீங்கள் ஒரு பெரிய தலைவரை இப்படி பேசிட்டீங்க அப்படின்றாரு. இதே திருமாவளவன் அவருடைய மேடைகளில் என்னென்ன விதமான நாகரிகத்தில் பேசியிருக்காரு அப்படிங்கிற ஒரு சின்ன வீடியோ பார்த்துருவோம்.
மானம் என்று கற்பிக்கப்பட்டிருக்கிறது என்றால் பொம்பளை சமாச்சாரம் தான், வேற ஒரு மயிரும் கிடையாது. உங்ககிட்ட ஒரு சரக்கு இல்ல, ஒரு சரக்கு உங்ககிட்ட இல்ல. அவன் என்ன பண்றான், நீ அங்க போய் 10 மாசம் படுத்திருந்தாலும் பரவாயில்ல, வா நான் தொடச்சு விட்டுக்கிறேன், கழுவி விட்டுக்கிறேன், என் கூட நீ வந்து குடும்பம் நடத்து, அது பரவாயில்ல, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ அவனோட எத்தனை நாள் வாழ்ந்தாலும் பரவாயில்ல, நான் வந்து வச்சுக்கிறவா.
இதே திருமாவளவன் சீமான நாகரிகமா பேசு அப்படின்னு சொல்ல திருமாவளவன் அவருடைய ஜாதியை சார்ந்த கூட்டங்கள்ல வந்து எவ்வளவு ஒரு நாகரிகமா பேசினாரு பார்த்தீங்களா? இவங்க தனக்கு வந்தா ரத்தம், அடுத்தவருக்கு வந்தா சட்னி அப்படின்ற மாதிரி தான் இவங்களுடைய சார்ந்தவங்களை வந்து யாராச்சும் பேசிட்டா உடனே வந்து நாகரிகமா பேசுங்கன்னுவாங்க. ஆனா இவங்களே மற்றவங்களை பேசும்போது அநாகரிகமா பேசுவாங்க. இதே தான் இன்னைக்கு சீமான் என்ன சொல்றாருன்னா, எனக்கு அன்பா பேசுனா சீமான் வாங்க அப்படின்னா நான் வாரேன் அப்படின்னு சொல்லி வாங்க அப்படின்னு சொல்லி நான் பேசுவேன். டேய் சீமான் வாடா அப்படின்னா என்னடா அப்படிதான் கேள்வி கேட்பேன். எனக்கு என்ன மரியாதை கொடுக்கலையோ அதே மரியாதை நான் உனக்கு கொடுப்பேன். என்னை வெட்டணும் குத்துணும்னு நினைச்சா அதுக்கு முன்னாடி உன்னை நான் வெட்டிடுவேன் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. ஏன்னா எனக்கு சொல்லி கொடுத்த முறை அப்படிதான், என்னுடைய தலைவன் எனக்கு கற்றுக் கொடுத்தது அதுதான் அப்படிங்கிற மாதிரி பல விஷயம் சொல்றாரு. என்னன்னா கோபம் இருக்க வேண்டும், கோபமும் இருக்கணும், அன்பு இருக்கணும், பாசமும் இருக்கணும், நட்பு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் சீமான் சொல்ல வர்றாரு. சீமான் சொல்ல வந்தாலும் இன்னைக்கு அவர் பேசிய என்னை கைது பண்ணி பார் அப்படின்னு சொன்னார் பார்த்தீங்களா, அந்த ஒரு விஷயத்துக்காக தான் இன்னைக்கு கங்கணம் கட்டிக்கிட்டு எப்படியாச்சும் கைது பண்ணி தீர வேண்டும் அப்படிங்கிற பல முடிவுகளோடு இருக்காங்க. அதனால என்ன ஆகுதுனாங்க, இன்னைக்கு அவர் மீது SC ST ஆணையத்தின் மூலம் PCR வழக்கு போடுறதுக்கான எல்லா வேலைகளும் நடக்குது. PCR வழக்கு போட்டாலே பிரச்சனையே கிடையாது. அவரை தூக்கி எந்த விதமான கேள்வி கிடையாது. அங்கே வந்து அவர் ஜாதியை பற்றி பேசுறதுக்கான வீடியோ ஆதாரம் இருக்குது. உடனே நேராக வந்து ரிமாண்ட் தான், ரிமாண்ட் பண்ணி உள்ளே வச்சுருவாங்க. இன்னைக்கு தமிழகத்தில் பல இடங்களில் PCR வழக்கு அந்த முறையில் தான் இருக்குது. அவங்க வந்து ஜாதியை பற்றி ஏதோ சொல்லிட்டாங்கன்னா டக்குன்னு வந்து PCR வழக்குன்னு சொல்லி தூக்கி உள்ளே வைக்கிற மாதிரி தான் இன்னைக்கு அவருடைய நிலைமையும் இருக்குது. இதை எப்படி டீல் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது வார 2ஆம் தேதிக்குள்ளே தெரிஞ்சிடும்.